எம்ஐக்கு மேஜர் கன்ஸ்ட்ரெயின்ட் என்னன்னா Hardik பாண்டியா இல்ல, ஜஸ்பிரித் Bumrah இல்ல. ஸோ ஃபாரினர்ஸை உள்ள கொண்டு வந்து விளையாடும் போது அந்த அடாப்டபிலிட்டி இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். எப்பவுமே ஹோம் மேட்சஸ்ல வின் பண்றதுங்கிறது சென்னையோட strategy. Seven out of seven இல்ல சிக்ஸ் அவுட் ஆஃப் செவன் வந்து ஹோம் கேம்ஸ் வின் பண்ணிட்டு அவையில போய் ஒரு ரெண்டு மூணு கேம் வின் பண்ணாலும் வந்து இந்த பிளே ஆஃப் போகலாம். ஸோ அதை தான் வந்து மைண்ட்ல வச்சிருக்காங்க. Mumbai Indians team last year performance கொடுக்காதனால நான் அவங்கள இன்னும் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ் வந்து ஒரு மாதிரி இதுவாக தான் ஆடுவாங்கன்னு நான் சொல்றேன். அது வரைக்கும் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். சென்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நல்லா வந்து எடுத்து கொடுத்தது என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா போலிங். ஜடேஜாவும் அஸ்வின் காம்பினேஷன் திருப்பியும் சூப்பரா வரப்போகுது. ஸோ மூணு ஸ்பின்னர் குவாலிட்டி மூணு ஸ்பின்னர் இருக்காங்க. இந்த ஸ்பின்னர்ஸை வச்சுதான் இந்த டீமை ஷேப் பண்ண போறாங்க. ஸ்பின்னர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரண் சர்மாவும் முஜீபும் இருக்காரு. ஸ்பின்னர்ஸ்ல வந்து அந்த அளவுக்கு இல்ல. முஜீபை வச்சுதான் போடணும். முஜீபுமே வந்து ஒரு ஓப்பனிங் போலரா தான் போடுறாரு.
சாட்னர் இருக்காரு சார்.
சாண்ட்னர் இருக்காரு. ஆனா இப்போ சாண்ட்னரை நீங்க வந்து உள்ள நீங்க ஆட வைக்கும் போது எவ்வளவு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நீங்க உள்ள வைக்க முடியும்? மிடில் ஓவர்ஸ்ல அவங்களுக்கு ஒரு விக்கெட் டேக்கிங் ஆப்ஷன் இல்லை. அதுதான் வந்து அவங்களோட வீக்கஸ்ட் பாயிண்ட். அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாம இருக்கிறதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பேட்டிங். நீங்க ரஹானேயை விட்டுருக்கீங்க, மொயின் அலி இல்ல, ராகுல் திரிபாதி, சிவம் தூபே, விஜய் சங்கர் அண்ட் தீபக் ஹூடா. இன்னும் வந்து அந்த லைன் அப் இன்னும் கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி தான் நான் ஒரு ஃபீல் பண்றேன். இந்த இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பாத்தீங்கன்னா கலீல் அகமது, முகேஷ் சௌத்ரி, குர்ஜப்னீத் சிங், சுல் கம்போஜ் இவங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு ரிஃபைன் ப்ராடக்டா வெளியில இன்னும் வரல.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட El Clásico match அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மேட்ச் நடக்க போகுது. யாருக்குன்னு பாத்தீங்கன்னா C S K versus M I Chennai Chepauk ஸ்டேடியத்துல நடக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு டீமுக்கான ஸ்குவாட் எந்த அளவுக்கு இருக்கு, யாருக்கு இந்த வெற்றி செல்ல போகுது அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் விக்னேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரியே சிஎஸ்கே எம்ஐ அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட ஈக்குவலா தான் பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெண்டு பேட்டில் எப்படி பாக்குறீங்க?
இது வந்து முக்கியமான பேட்டில். எனக்கு என்ன ஆச்சரியம்னா ஃபிக்சர்ஸ் போடும்போது முதல்ல முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் ஆட வைக்கிறாங்களே. நான் என்ன எப்பவுமே எப்படி நினைப்பேன்னா கொஞ்சம் மேட்சஸ் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சிஎஸ்கேக்கு ஒரு ஹோம் கேம் எம்ஐயோட இருக்கலாம், இல்ல எம்ஐக்கு வந்து ஒரு சிஎஸ்கேயோட இருக்கலாம். அதிரடியா வந்து ரெண்டு பேருமே வந்து முதல் போட்டியா அவங்களோட முதல் போட்டியா வந்து நடக்கும்போது I think இது வந்து ஒரு சண்டே கேம்னாலையும் மக்களோட ஆர்வத்துக்காகவும் இந்த மாதிரி ஒரு ஃபிக்சர் செட் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைப்பேன். இது அவங்க செட் பண்ணியிருக்காங்களா இல்லாட்டி லாட்ல போட்டு வந்ததாங்கிறது விமர்சனத்துக்கு அப்புறம் போகலாம். ஆனா ஒரு ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மேட்ச் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த சிஎஸ்கே வர்சஸ் எம்ஐ. அதுவும் வந்து நம்ம இப்போ தமிழ் சேனலா பதிவு பண்ணும்போது இது வந்து ஹோம் கேம் ஃபார் சிஎஸ்கே, அதாவது சேப்பாக்ல நடக்க போறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா தான் வந்து எல்லாருமே ரசிகர்கள்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சார், இப்ப சிஎஸ்கே எம்ஐ ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டோம்னா ஆக்ஷன்ல அவங்க ரீட்டைன் பண்ண பிளேயரை பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே கோர் டீமை அப்படியே தக்க வச்சிருக்காங்க. ருத்ராஜ், Dhoni, ஜடேஜா, தூபே, பத்திரனான்னு அவங்க அந்த கோரையும் செட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நம்ம மும்பை எடுத்துக்கிட்டோம்னா Hardik பாண்டியா, Bumrah, Rohit சர்மா, Tilak Varma அப்படின்னு அவங்களும் அந்த கோரை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? எல்லாத்துலயுமே நீங்க கேகேஆர் நம்ம பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த கோரை செட் பண்ணியிருக்காங்க. பட் ஆர்சிபி அப்படிங்கிற டீம் வந்து அந்த கோரை அப்படியே செட் பண்ணாம மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃபரன்ஸா நீங்க எதை பாப்பீங்க?
ம். சி கோர் நீங்க வந்து செட் பண்ணலாம். ஆனா இந்த கோர் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. சிஎஸ்கேக்கும் ஒரு மும்பை இந்தியன்ஸ்க்கும் லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கும் நீங்க பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ், லாஸ்ட் இயர் நீங்க எடுத்துப்போங்க, மும்பை இந்தியன்ஸ் வந்து பாட்டம் ஆஃப் the table, சரிங்களா? ஸோ which means that அவங்களோட ஸ்ட்ராட்டஜி நிறைய ஃபெயில் ஆயிருக்கு. நீங்க கோர் மெம்பர்ஸ் இரு இருக்காங்க, நல்ல மெம்பர்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு Rohit சர்மா மாதிரி ஒருத்தர் இருக்காரு, Hardik பாண்டியா மாதிரி ஒருத்தர் இருக்காரு, Bumrah மாதிரி ஒருத்தர் இருக்காரு, என்னதான் நீங்க சொன்னாலும் ஆனா எல்லாருமே சேர்ந்து விளையாடி ஒரு power power pack performance Mumbai இந்தியன்ஸ்க்கு கொடுக்கல. அது let's accept that particular point, சரிங்களா? ஸோ என்னதான் கோர் டீம் இருந்தாலும் ஒரு கேள்வி எங்க எழுப்பப்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, இவங்க உண்மையிலேயே வந்து இந்த டீமுக்கு வந்து கொடுக்குறாங்களா இல்லையா, இவங்க இந்த டீம்ல வேண்டுமா வேண்டாமா, <laughs> ஓகே அப்படின்னு நீங்க வந்து சி ஒரு இப்போ Dhoni இல்லாம சிஎஸ்கே இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா ரசிகர்கள் நிறைய பேர் இல்ல சார் Dhoni னாலதான் வின் பண்றோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சொல்றாங்க. ஆனா இதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ஒரு புது டீமா ஒண்ணு கொண்டு வந்து அந்த டீமை வின் பண்ணி கொடுக்கறது தான் ஒரு திறமையும் இருக்குன்னு நான் சொல்லுவேன். பட் அன்பார்ச்சுனேட்லி மும்பை இந்தியன்ஸ் அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பல. அதனால திருப்பி அந்த கோர் டீமை வச்சிருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிளேயர்ஸை ஆட் பண்ணிருக்காங்க அந்த புஷுக்காக, சரிங்களா? அப்படி நம்ம பார்க்கும்போது Mumbai Indians team last year performance கொடுக்காதனால இன்னும் நிறைய புது ஆளுங்க உள்ள வந்ததுனால நான் அவங்கள இன்னும் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ் வந்து ஒரு மாதிரி இதுவாக தான் ஆடுவாங்கன்னு நான் சொல்றேன். அவங்களோட பவர் பவர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸு, அவங்களோட வந்து யாரு பாசிட்டிவ்ஸ் என்ன, யாருக்கு நெகட்டிவ்ஸ் என்ன, யாரை எங்க யூஸ் பண்ணலாங்கிறது ஒரு ரெண்டு மூணு மேட்ச் தெரிஞ்ச அப்புறம் தான் முடிஞ்ச அப்புறம் தான் அவங்களுக்கே அந்த ஒரு ஆஹ் ஒரு ஒளி அவங்களுக்கு வரும். அது வரைக்கும் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
மும்பையோட நம்ம ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்த்தோம்னா எப்போதுமே ஸ்டார்டிங்ல தோத்துட்டே தான் வருவாங்க. அதுக்கப்புறமா தான் கண்டினியூவா விக்டரியை பதிவு பண்ணி செமிஃபைனல் போய் ஃபைனல் போய் கப் அடிக்கிறது.
ம். நீங்க முடிவு பண்றீங்களா?
நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா இந்த வருஷமும் அப்படிதான் இருக்க போகுதுன்னு?
இல்ல சார், நான் முடிவு பண்ணல. எம்ஐயோட அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரொம்ப வருஷமா அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அதோட இல்லாம ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு Hardik பாண்டியா கிடையாது. Bumrah இன்ஜுரி கன்சர்ன் இருக்கிறதுனால அவரும் விளையாடுவாரா அப்படிங்கிறதும் டவுட்டா தான் இருக்கு. Suryakumar யாதவ் தான் கேப்டன்சி பண்ண போறாரு. அந்த டீம் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க?
சி இதுல ரெண்டு முக்கியமான ஒரு போலர் இல்லைன்னு நம்ம சொல்றோம், கரெக்டுங்களா? ஒரு Hardik பாண்டியா இல்ல, ஒரு Bumrah இல்ல, கரெக்டுங்களா? பட் ஆனாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் மும்பை இந்தியன்ஸ் கிட்ட இருக்கிறது என்னதுன்னா, அவங்களோட ஒரே ஒரு ட்ரம்ப் கார்டு முன்னாடி நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஒரு பிளேயரை திருப்பி எடுத்து போட்டுக்கிட்டாங்க. அது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு New Zealand fast bowler Trent Boult. போல்ட்டோட opening spell வந்து ஏன்னா நல்லா ஸ்விங் பண்ணி போடுவாரு, ஓகேங்களா? அந்த ஓப்பனிங் ஸ்பெல்லுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் போல்ட் வந்து இன்னும் திருப்பி எடுத்து கொடுத்து வின் பண்ணி கொடுப்பாரா, இல்ல அந்த இம்பார்ட்டன்ட் விக்கெட் ஸ்டார்டிங்ல எடுத்து கொடுப்பாருன்னு இன்னும் எடுத்து கொடுப்பாரு, ஏன்னா அந்த ஃபார்ம்ல இருக்காரு. ஸோ போல்ட்டை உள்ள கொண்டு வந்ததுங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதோட இன்னொரு ஒரு பிளேயர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ரீஸ் டாப்லின்னு இருக்காரு. அவரும் ஒரு ஸ்விங் போலர். ஆஹ் முன்னாடி ஆர்சிபிக்கு விளையாடி அங்க கொஞ்சம் நிறைய விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்தாரு. ஸோ ரீஸ் டாப்லியும் ட்ரெண்ட் போல்ட்டும் வந்து உண்மையிலேயே விக்கெட் டேக்கிங் போலர் ஸ்டார்டிங்ல இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு இது எடுத்துட்டு போவாங்க, போலிங்ல எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மூணாவது சப்போர்ட் போலர் இப்போ ரொம்ப முக்கியமா நம்ம பேசுறோம். ரெண்டு fast bowlers, foreign fast bowlers பத்தி பேசுறோம். பட் ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் போலர் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா தீபக் சாஹர், கரெக்டுங்களா? சிஎஸ்கேக்கு விளையாடினாரு. இப்போ தீபக் சாஹர் இதுக்கு விளையாடுறாரு மும்பை இந்தியன்ஸ்க்காக. ஸோ இந்த மூணு bowler Deepak Chahar, Reece Topley, Trent Boult, இவங்க மூணு பேருமே அந்த ஃபாஸ்ட் போலிங் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டு போக போறாங்க. ஸ்பின்னிங் ஸ்பின்னர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரண் சர்மாவும் முஜீபும் இருக்காரு. கரண் சர்மா கிட்ட ஒரு மச்சம் இருக்கு சார், சரிங்களா? அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் எந்த டீம்ல போறாரோ அந்த டீம் எப்படியாவது ஒரு ஃபைனல் போகும், ஒரு வின் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு நிறைய பேச்சு இருக்கு. ஸோ அந்த கரண் சர்மா வந்து நான் எப்படி நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஒரு லக்கி சாமா தான் வந்து கரண் சர்மாவை நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அவரும் வந்து ஏஜ் ஆயிருச்சு, எந்த அளவுக்கு போட போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்க அவங்க வந்து இந்த ஸ்பின்னர்ஸ்ல வந்து அந்த அளவுக்கு இல்லை. முஜீபை வச்சுதான் போடணும். முஜீபுமே வந்து ஒரு ஓப்பனிங் போலரா தான் போடுறாரு, பவர் பிளேல தான் போட போறாரு.
சாட்னர் இருக்காரே சார்.
சாண்ட்னர் இருக்காரு. ஆனா இப்போ சாண்ட்னரை நீங்க வந்து உள்ள நீங்க ஆட வைக்கும் போது எவ்வளவு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நீங்க உள்ள வைக்க முடியும்? சோ இப்ப சாண்ட்னரை நீங்க ஆட தான் வைக்கணும் அப்படின்னாக்க நீங்க முஜீப் அப்ப சம்டைம்ஸ் விட்டு ஆகணும். இல்லாட்டி உங்களுக்கு இன்னொரு ஒரு போலர் வந்து will Jacks இருக்காரு. நான் வில் ஜாக்ஸை வந்து நான் பெரிய விஷயமா நான் பேச மாட்டேன், ஏன்னா ஆர்சிபியில விளையாடினாரு. ஆனா வில் ஜாக்ஸை வந்து நிறைய ரன்ஸ் அடிச்சாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட இப்போ நீங்க ஒரு ஒரு டீம் கம்போசிஷன் பாத்தீங்கன்னா ஒரு வில் ஜாக்ஸையும் ஒரு சாண்ட்னரையும் ஆட வைக்கணும்னா ரெண்டு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் திருப்பி Bumrah வும் இவரும் வரணும், Hardik பாண்டியாவும் வரணும். ஸோ இப்போ இந்த ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்னர் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைப்பேன். இல்லாட்டி முஜீபுக்கும் சாண்ட்னருக்கும் ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் ஆடுவாங்க அப்படிதான் நான் சொல்லுவேன்.
இப்ப இந்த அணியை பொறுத்த வரைக்கும் எதுல ஸ்ட்ராங்கா இருக்கான்னு நினைக்கிறீங்க நீங்க? இப்ப நிறைய சேஞ்சஸ் தான் சொன்னீங்க. ஃபாஸ்ட் யூனிட்ல மூணு பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, ஸ்பின்னர்ஸும் சொல்லியிருக்கீங்க, பேட்டிங் ஆர்டரும் டாப் ஆர்டர் அவங்க அதே அந்த டாப் அஞ்சு பேர் இருக்காங்க. எதுல மிஸ் பண்ணிருக்காங்க இந்த டீம் மும்பையை பொறுத்த வரைக்கும்?
மும்பை நான் அதான் சொல்லிட்டேன்ல, ஸ்பின்னர்ஸ்ல மிஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஸ்பின்னர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விக்கெட் டேக்கிங் ஸ்பின்னர்ஸ் இல்ல. ஓகே, நீங்க வந்து சாண்ட்னரை வச்சு நீங்க விளையாடலாம். சாண்ட்னர் விக்கெட் டேக்கிங் ஸ்பின்னர் கிடையாது. அதாவது வந்து ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர்னு நம்ம சொல்லுவோம்ல, அதை வந்து நம்ம இன்னி வரைக்கும் முஜீப் வச்சுதான் அவங்க அதை பண்ணி ஆகணும். பட் முஜீப் வந்து ஓப்பனிங் போலரா இருக்கிறதுனால அந்த ரோலை தான் அவர் நிறைய பார்ப்பாரு. ஒரு மிடில் ஓவர்ஸ்ல அவங்களுக்கு ஒரு விக்கெட் டேக்கிங் ஆப்ஷன் இல்லை. அதுதான் வந்து அவங்களோட வீக்கஸ்ட் பாயிண்ட் மும்பை இந்தியன்ஸ்க்கு.
மும்பை இந்தியன்ஸ் நம்ம சில பேருக்கு நான் படிக்கும் போது கரண் சர்மா சென்னைக்கு விளையாடினவர், தீபக் சகர் சென்னைக்கு விளையாடினவர், சாட்னர் சென்னைக்கு விளையாடினவர். இவங்க எல்லாருமே இப்போ அந்த அணிக்கு எதிராக விளையாடும் போது என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க? ஏன்னா அந்த பிளேயர்ஸ் கூட விளையாடி இருக்கும்போது அவங்களோட நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறது இந்த பிளேயர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு எல்லாருக்குமே எல்லாரோட பிளேயர்ஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் தெரியுங்க. இப்போ அதை பத்தி ஒரு விஷயமே இல்லை. சரிங்களா? ஒரு புது player out of the blue வராங்கனாக்கா அவங்களோட தான் தெரியாது சொல்லுவேன் நான். இன்னைக்கு எல்லாருமே எல்லாரோட மேட்ச் ஆடுறாங்க. முஜீப் வந்து ஆப்கானிஸ்தான் ஆடிட்டு இருக்காரு. நிறைய மேட்சஸ் வந்து இந்தியாவோட அதிகமா ஆடும் போது அவருக்கு தெரியும். இல்லாட்டி IPL IPL மட்டும் இல்லை, சி நமக்கு IPL சரிங்களா? இப்போ ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸ் எங்க விளையாடுறாங்கன்னா ஃபாரின் லீக்ஸ் விளையாடுறாங்க. இப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்கா பிரீமியர் லீக் வந்து இப்பதான் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு பிக் பேஷ் முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் அங்க விளையாடுறதுனால அவங்க எல்லாருமே அந்த ஃபெமிலியாரிட்டி வந்துடும். ஆனா இந்த கண்டிஷன்ஸ்ல விளையாடுறாங்கல்ல, இந்தியன் கண்டிஷன்ஸ்ல விளையாடுறாங்கல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது இந்த ப்ரெஷர் சுச்சுவேஷன். ஏன்னா இந்தியன் பிரீமியர் லீக்குங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு league, highest of the highest, highest of the talent. அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு மிஸ்டேக் ரெண்டு மிஸ்டேக் பண்ணாலுமே உங்களை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இன்னொரு நாலு பிளேயர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? சோ ப்ரெஷர் யார், நான் எதுக்கு இந்த பாயிண்ட சொல்றேன் ஈஸ்வர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்னதான் எல்லாரோடதும் எல்லாரோடையும் தெரியும்னாலும் ப்ரெஷரை யாரு பெட்டரா ஹேண்டில் பண்றாங்களோ அவங்க தான் வந்து எக்ஸல் ஆக போறாங்க.
இப்போ சென்னை
அதுதான் நான் சொல்ல வரேன்.
இப்ப சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் மேட்சே பாத்தீங்கன்னா நம்ம சேப்பாக் ஸ்டேடியத்துல நடக்க போகுது இந்த மேட்ச், ஹோம் கிரவுண்ட்ல சென்னைக்கு. ஆஹ் எந்த அளவுக்கு ஆஹ் சென்னைக்கு இது குரூஷியலான மேட்சா அமைய போகுது?
சென்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜில வந்து இந்த வருஷமும் அவங்க இதுல இருக்காங்க. அதாவது என்னதுன்னா, எப்பவுமே ஹோம் மேட்சஸ்ல வின் பண்றதுங்கிறது சென்னையோட strategy. Seven out of seven இல்ல சிக்ஸ் அவுட் ஆஃப் செவன் வந்து ஹோம் கேம்ஸ் வின் பண்ணிட்டு அவேல போய் ஒரு ரெண்டு மூணு கேம் வின் பண்ணாலும் வந்து இந்த பிளே ஆஃப் போகலாம். ஸோ அதை தான் வந்து மைண்ட்ல வச்சிருக்காங்க. சென்னை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஃபியூ இயர்ஸா சில விஷயங்கள் வந்து கரெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க. சென்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நல்லா வந்து எடுத்து கொடுத்தது என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா போலிங். ஜடேஜாவும் அஸ்வின் காம்பினேஷன் திருப்பியும் சூப்பரா வரப்போகுது. அது மட்டும் இல்ல, ஒரு முக்கியமான பிளேயரை அவ்வளவு காசு கொடுத்து எடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா நூர் அகமது. ஸோ மூணு ஸ்பின்னர், குவாலிட்டி மூணு ஸ்பின்னர் இருக்காங்க, சரிங்களா? ஸோ இவங்களை வச்சு இந்த ஸ்பின்னர்ஸை வச்சுதான் இந்த டீமை ஷேப் பண்ண போறாங்க. பட் ஒரு ஆஸ்பெக்ட் நான் இன்னும் நான் சொல்லுவேன், ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்குன்னு இல்லை, அதாவது வந்து ஒரு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாம இருக்கிறதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பேட்டிங். ஓகே, உங்களுக்கு கெய்க்வாட் இருக்காரு, ரவீந்திரா ஓப்பனிங், ரச்சின் ரவீந்திராவோ டெவான் கான்வேயோ. இப்ப இருக்கிற ஃபார்முக்கு ரவீந்திராவை ஆட வச்சு டெவான் கான்வே உட்கார வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஆல்ரவுண்ட் கேட்டகரியில உங்களுக்கு உங்களுக்கு சாம் கரனை உள்ள கொண்டு வரணும். ஸோ அவர் வந்து ரெண்டாவது ஒரு ஃபாரின் பிளேயர். மூணாவது நீங்க வந்து டெஃபினட்டா வந்து ஒரு நேதன் எல்லிஸ் மாதிரி ஒரு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வரணும். அண்ட் நாலாவது வந்து உங்களுக்கு பத்திரானா இல்ல உங்களுக்கு Noor Ahmad. So depending on the conditions Pathirana இல்ல நூர் அகமது உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த நான் என்ன சொல்லுவேன், மிடில் ஆர்டர் பேட்டிங் வேற யார் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா நீங்க ரஹானேயை விட்டுருக்கீங்க, மொயின் அலி இல்ல, இவங்க எல்லாம் இல்லாதனால நீங்க திருப்பி சாம் கரனை உள்ள கொண்டு வந்திருக்கீங்க, ராகுல் திரிபாதி, சிவம் தூபே, அப்புறம் வந்து விஜய் சங்கர் அண்ட் தீபக் ஹூடா, சரிங்களா? விஜய் சங்கருக்கு சான்ஸ் கிடைக்கிறது கஷ்டம், என்னதான் வந்து ஒரு தமிழ்நாடு வீரரா இருந்தாலும் அவர் அந்த அளவுக்கு பவர் பேக் பர்ஃபார்மன்ஸ் இல்லாதனால. ஸோ நான் யாரை கவுண்ட் பண்ணுவேன்னா ஹூடா, தூபே, திரிபாதி, இவங்க மூணு பேரும் வந்து அந்த மிடில் ஆர்டர்ல விளையாடி கொடுக்கணும். இன்னும் வந்து அந்த லைனப் இன்னும் கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி தான் நான் ஒரு ஃபீல் பண்றேன். அதை தவிர பாக்கி எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஸ்லைட் வீக்னஸ் நான் இன்னும் பாக்குறது ஃபாஸ்ட் போலிங் டிபார்ட்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்தது வந்து ஃபாஸ்ட் போலிங்ல கலீல் அகமது, நீங்க அந்த அளவுக்கு நீங்க சொல்ல முடியாது. முகேஷ் சௌத்ரி என்னதான் ஒரு அப்பப்போ கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் இன்ஜுரி காரணமாக வெளில போயிட்டு வந்திருக்காரு. புதுசா இன்னொரு ஒரு fast bowler, left arm fast bowler கொண்டு வந்தது குர்ஜப்னீத் சிங், தமிழ்நாடு வீரர் தான் வரும். என்னதான் வந்து ஒரு பஞ்சாபி சிங்கா இருந்தாலும் அவர் ரொம்ப வருஷமா தமிழ்நாடுக்கு விளையாடிட்டு இருக்காரு. ஸோ பட் ஆனா அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு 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 எப்படி நான் சொல்லுவேன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஓகே, இன்னும் ஒரு ராவா தான் இருக்காரு. ஸோ இந்த இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பாத்தீங்கன்னா கலீல் அகமது, முகேஷ் சௌத்ரி, குர்ஜப்னீத் சிங்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவு இல்லை. ஸோ அவங்க வந்து இல்ல அன்ஷுல் கம்போஜ், இவங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு ரிஃபைன் ப்ராடக்டா வெளியில இன்னும் வரல. ஸோ நேதன் எல்லிஸையும் மதீஷ் பத்திரானாவை வச்சுதான் வந்து அவங்களால எடுத்துட்டு போக முடியும். ஆர் சாம் கரன், இந்த மூணு பவுலர்ஸ் தான். அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலிங்கும் கொஞ்சம் நான் வீக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் மிடில் ஆர்டர்ல பவர் பேக் ஹிட்டிங் பண்ற பேட்ஸ்மேனும் வீக்கா இருக்காங்க, அண்ட் then fast bowling யூனிட்லயும் வீக்கா இருக்காங்க அப்படிங்கிறீங்க.
ஆமா, இந்த ரெண்டுத்துல நான் கம்பேர் பண்ணி சொல்லும்போது ஈவன் மிடில் ஆர்டர்ல கொஞ்சம் ஒரு ஜடேஜா ஒரு Dhoni எல்லாம் இருக்கிறதுனால ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கலாம். ஆனா ஃபாஸ்ட் பவுலிங்ல இன்னமும் வீக்கா தான் இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன்.
இந்த CSK Vs MI அப்படிங்கிற பேட்டில்ல யாருக்கு வெற்றி கிடைக்க போகுது?
இதுல வந்து சிஎஸ்கே தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இதை வந்து இது நம்ம Cricket Only தமிழ் சேனல்னால நான் ஒரு ஆஸ்பெக்டுக்காகவும் சொல்லலை. இது ஃபர்ஸ்ட் வந்து சிதம்பரம் எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம்ல நடக்கிறதுனால ஹோம் கண்டிஷன்ஸ் ஸ்பின்னுக்கான சான்சஸ் இருக்கு. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்பின்னர்ஸ் இல்ல, சிஎஸ்கேக்கு அந்த ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, சிஎஸ்கேக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், எம்ஐக்கு மேஜர் கன்ஸ்ட்ரெயின்ட் என்னன்னா Hardik பாண்டியா இல்ல, ஜஸ்பிரீத் Bumrah இல்ல. ஸோ ஃபாரினர்ஸை உள்ள கொண்டு வந்து விளையாடும் போது அந்த அடாப்டபிலிட்டி இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்படி பார்க்கும்போது சிஎஸ்கேக்கு தான் வந்து சான்சஸ் நிறைய இருக்குன்னு சொல்லுவேன். இந்த மிஸ்ட்ரி பவுலர் நூர் அகமத் நிறைய விக்கெட் எடுக்க சான்ஸ் இருக்கு. அந்த மிடில் ஓவர்ஸ் நான் சொன்னேன்ல உங்களுக்கு, மும்பைக்கு மிடில் ஓவர்ஸ்ல விக்கெட் எடுக்க சான்ஸ் இல்லை, இங்க இருக்குன்னு. இந்த கால்குலேஷன் நீங்க போட்டு பார்க்கும்போது சிஎஸ்கேக்கு இங்க செவன்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்கு, அங்க தேர்ட்டி பர்சன்ட் ஃபார் மும்பை நான் சொல்லுவேன்.
ஓகே சார், பார்க்கலாம். நீங்க வந்து இப்ப சென்னைக்கு ஸ்லைட் எட்ஜ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ரைட் இல்லைங்க, அது அதிகமாவே இருக்கு.
எந்த பக்கம்?
செவன்டி தேர்ட்டி சொல்லிட்டேன்.
Okay sir, seventy.
சரிங்களா? Seventy thirty, ஆமா, seventy for Chennai, thirty for Mumbai.
Okay sir, seventy சென்னைக்கு.
இது நீங்களும் சொல்லிட்டீங்க, என்ன விட்டுருங்க, நீங்களும் சொல்லிட்டீங்க, கரெக்டுங்களா? மும்பை ஸ்டார்டிங் எடுத்தோடனே தோக்க தான் செய்வாங்க. அவங்க அவங்களோட டெம்ப்ளேட்டே எப்படின்னா ஒரு முதல் அஞ்சு ஆறு மேட்ச் வந்து தோத்துட்டு அதுக்கப்புறம் வரிசையா வின் பண்ணி குவாலிஃபை ஆயிடுவாங்கன்னு. சரிங்களா? அதே டெம்ப்ளேட் நீங்களும் வச்சுக்கோங்க, நானும் வச்சுக்கிறேன், நானும் வச்சுக்கிறேன்.
இல்ல சார், இத்தனை வருஷம் இத்தனை வருஷமா அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியே ஃபாலோ பண்ணி திருப்பவும் இந்த வாட்டியும் அந்த ஸ்ட்ராட்டஜிலேயே பயணிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் நான் கேட்டேன். பட் வெற்றியோட தொடங்குனாங்கன்னா அவங்களோட ரசிகர்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. பட் ஆனா வின்னிங் பாசிபிலிட்டி அப்படிங்கிறது சென்னைக்கு தான் நிறைய சொல்லியிருக்கீங்க நீங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். Dhoni அப்படிங்கிற ஒரு மனுஷனை பாக்குறதுக்காக சென்னை ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் விளையாடுற அந்த ஒரு ஷாட்டை பாக்குறதுக்காக தான் எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்காங்க. சென்னை ஃபேன்ஸ்க்கு ஒரு ட்ரீட் கண்டிப்பா இருக்கு. என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.